இருந்தால் வண்ணை தோன்றே இருக்கலாம். அந்த அளவிற்கு ஆசை மனதில் இருக்கிறது. வருகிறார் வனச்சரகர். அவரை வனச்சரகர், வனச்சரகர்னா அந்த காடு வாச்சன்னு சொல்லுவாங்கல்ல, பார்த்துருக்கீங்களா? அதான் இது என்ன சரகம்? ஆமாம். அவரை சந்தித்து மான்குட்டி வந்திருப்பதாக வழக்கினை எடுத்து கூறி நிறைவாக வள்ளியின் கரம் பிடிக்க வேண்டும். போதுமார் மானதுமே மாதாய்.
பேயினமே, உனக்கு என்ன வேண்டும்?
எதற்காக இந்த சிரிப்பு தெரியுமா? தூங்குவர்களெல்லாம் எழுந்து இந்த நாடகத்தை பார்க்க மாட்டார்களா என்று ஒரு சின்ன அவ்வா. யார் தாங்க?
யாரும் தூங்கல, ஒரு சிலர் தான் தூங்குறாங்க.
ஓ,
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் நாடகத்தையும் சிலர் அல்லும் பகலும் தெருக்கெல்லாம் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று.
இந்த வருஷம் பூரா அப்படி கெடுத்ததே கிடையாது.
உழைப்போம், உயர்வோம், முயற்சிப்போம், முன்னேறுவோம்.
படுப்போம், தூங்குவோம், சாயந்தரம் எழுவோம், குளிப்போம், நாடகத்திற்கு வந்து விடுவோம்.
பார்த்தீங்களா?
இதுதான்.
பகல்ல தூங்குறது நம்ம இயற்கைக்கு புறமான வாழ்க்கை.
ஆமாம் ஆமாம்
பகல்ல வந்து எல்லாமே இந்த இயற்கை பூராமே வந்து பகல்ல விழிச்சிருக்கும்.
ஆமாம்
இரவுல அதெல்லாம் கண் மூடும். இயற்கை பூரா.
ஆமாம்
நம்ம இயற்கைக்கு புறம்பா ராத்திரி பூரா முழிச்சிருந்து மரம், புளிய மரம் கூட பாருங்க, இந்த இலையெல்லாம் மூடி இருக்கும்.
ஆமாம்.
முள்ளுக்கிற வேலை இருக்குல்ல, அது கூட பாருங்க, இலையெல்லாம் மூடி இருக்கும். அப்போ நம்ம தினம் தூங்குறதே இல்லை, முழிச்சுக்கலே.
ஆனால் நம்ம மாதிரியே இன்னொரு ஜீவனும் பண்ணுது.
யாரு
பகல் பூரா தூங்கும், இருட்டுக்குள்ளே கிளம்பிடும்.
திருடனா?
இல்லை வவ்வா.
வவ்வா திருடே நம்மளாம் ஒண்ணுங்கிறீங்களாப்ப? திருடனா ராத்திரில தான் கிளம்புவார் வீட்டை விட்டு.
ஆமாங்க, பொழுதுக்கும்
அவருக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம்னா, அவர் தூங்க வச்சு திருடுவாரு, நம்ம
முழிக்க வச்சு மனதை திருடுகிறோம்.
மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் கூட்டம், கொள்ளை கூட்டம்.
உள்ளங்களை கொள்ளை கொள்ளை கூட்டம்.
இந்த கொள்ளை கூட்ட தலைவர் யார் தெரியுமா?
யாரு?
உட்கார்ந்துருக்கார் பத்தியலா? மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் கூட்டம்.
நல்ல கூட்டம், பரவாயில்லை. எங்கோ போட்டுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொண்டு
ஒரு சின்ன ஆமா,
நம்மளையும் வந்து சந்திக்கிறார். என் காலையும் போட்டு மிதிக்கிறார். என்னவென்று கேட்டால் டீ ஊத்த போகிறேன் என்கிறார்.
பங்கி தின்றால் பசியாரும்,
என்னை சரியாகவே தூங்க விடாமல்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா
ஆனா அவர் அப்படி இல்லை. அவர் பெற்ற இன்பம் அவர் மட்டும்தான் பெறணும்னு நினைக்கிறார்.
ஆமா ஆமா.
என்ன யாருன்னு தெரியாது.
பிறருக்கு கொடுத்து அழகு பார்க்கும் மனம் அவருக்கு இல்லை.
நல்ல கூட்டம். கழுகுமாமலையிலிருந்து வருகிறேன்.
எது?
கழுகுமாமலை.
கழுகு மாமலையா? கழுகு மாமலை என்றால்
கழுகுமாமலை என்றால் தொண்டை நாட்டில் தான்.
தொண்டை நாட்டிலேயா கழுகு மாமலை இருக்கிறது?
ஆமாம். மேற்கே பவளமலை, வேங்கடம் நேர்வடக்கம், ஆருக்கும் உவரி அணிகளுக்கு பார்க்குளியர், தெற்கே பினாய்தி நதி அப்படின்னா இருக்கு தெரியுமா? தென் நதி. அந்த நதி வர்றதே ஆமாம் எங்கள் மலையிலேருந்து தான் தோன்றி வருது.
தெரியுதோ தெரியாது. அங்கேருந்து அது எப்படி நார்த்தாமலையோட வருதா?
நார்த்தாமலை அது சோழ நாடு, நான் சொல்றது தொண்டை நாடு.
தொண்டை நாடு ரொம்ப சந்தம். உங்களை பார்த்தா எனக்கு வந்து கோபமே வரல.
ஏன் கோவப்பட்டு தான் பாருங்களேன்.
இனம் புரியாத ஒரு பாசம், இனம் புரியாத ஒரு நட்பு.
ஓ, வந்தது யார் என்று கண்டு கொண்டேன் முருகா.
முருகா முருகா,
உங்களை பார்த்தாலும் அப்படித்தான்.
கண்டு கொண்டேன்.
நீ சும்மாவே இருக்க மாட்டியா? உணவு கிடைக்கலன்னு கத்திக்கிட்டு கிடக்க.
அப்படி சொல்லாதீங்க. அவர் வந்து நம்மளுக்கு மாதா பிதா குரு தெய்வம் சொல்றார் பார்த்தீங்களா?
ஆமா முருகா எம்பெருமானை என் தங்கை வள்ளியை திருமணம் செய்வதற்காக வேடு ஒரு ஊர்த்தில் வந்த கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்வேலா.
அந்த இடத்துல குரு என்கின்ற இடத்துல இருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை.
ஆமா
குருகுருன்னு பார்க்க,
ஆனா குரு பார்த்தால்தான் கோடி நன்மை,
குருகுருன்னு பார்த்தா
கோடி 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 நன்மை.
முருகா முத்துக்குமராயல் பேன் ஐபடை வீட்டின் அழகாயல் பேன்
கந்தா என்பேன்.
கதிர்வேல் என்பேன் கருணை நிறைந்த வடிவே என்பேன்.
சார். முருகா
முருகா முருகா முருகா
முருகா முத்துக்குமராயில்
இவர் என்ன வேற மாதிரி பண்றாரு? முருகா முரு முரு முருன்னா என்ன?
அப்படி
கருமுருகன் என்ன?
முருகா முருகா முருகா.
ஆஹா.
அடிக்கடி இந்த முருகா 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 என்று
ஏ எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாடா?
முருகா என்று ஒரு முறை சொன்னால் நாம் அறியாமல் செய்த வினை நீங்குகிறது.
சொல்லும் பொழுது ஆமாங்க முகுந்தன்
மூ என்றால் மூந்தனா, மூணா மூந்தன், மூந்தன் யாரு? மகாவிஷ்ணு.
எல்லாம் நம்ம எல்லாம் எங்களுக்கு மாமே மச்சினங்க.
ரு என்றால் ருத்ரன், சிவன் ருத்ரனுடைய அம்சம்.
ஆமா ஆமா,
கா என்றால் சொல்லி முடிக்க காட்டி என்ன அவசரம்?
நீங்கள் போகுது போது என்று சொல்லிக்கொண்டே
அப்ப நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை நீ வாங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்னையா பொசுக்கு பொசுக்கணுக்கோ.
முருகா என்கின்ற மூன்று எழுத்துக்கு ரெண்டு எழுத்துக்கு விளக்கம் சொல்லியாச்சு.
ஆமா ஆமா ஆமா,
ஒரு எழுத்து கான்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு வந்து என்ன சொல்லணும்ல?
நீங்களே சொல்லி முடிச்சிட்டீங்கன்னா அது அந்த அந்த பெருமையெல்லாம் உங்களுக்கு தான் சாரும்.
இந்த கமலம்னா தாமரை, தாமரை யார் இருப்பாருன்னா பிரம்மன், அதான் கமலாட்சன்.
ஆமா பிரம்மன். ஆமா
அப்போ இந்த மும்மூர்த்திகளும் முருகா என்ற வார்த்தைக்குள்ள இருக்குன்னா அறியாமல் செய்த பாவம் தான் நீங்கும். இப்போ நம்ம பண்ணதெல்லாம் தீராது.
ஆமா. இல்லை இல்லை, எது எந்த விஷயத்தை நீங்கள் பாவம் என்று கூறுகிறீர்கள்?
சிரிக்காதே.
அதாவது நம்ம வந்து தெரியாம செய்தோம், தெரியாம செய்தோம்னு நினைச்சிட்டு செஞ்சோம். அதே சமயத்துல அறியாமல் செய்யறது வேறு, தெரியாமல் செய்யறோம்னு நினைச்சிட்டு செய்யறது வேற.
இல்லை, இருவரும் ஒத்துக்கொண்டால் அது பாவமே கிடையாது. ஆசையை பகிர்ந்து கொள்வது, பாசத்தை பகிர்ந்து கொள்வது, இது எப்படி குற்றமாகும்?
மிக்க மகிழ்ச்சி. உங்களோட விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி.
இல்லை இல்லை, உண்மைதான்.
உங்களோடு சேர்ந்தால் மறுபடி இல்லை இல்லை கடைசி வரைக்குமே திருந்தக்கூடாதுன்னு இருக்கிறதுக்கும்.
இது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும்.
இந்த உலகத்திலே திருந்தி எதை சாதிக்க போறோம்? திருந்தாமல் இருந்து
பேர் கந்தவேடன்.
தெரிந்து கொண்டு.
தங்களுடைய பெயர்
என் பேரு ஜங்கடலொங்கி மடகுண்டா டிண்டலோனி.
ஐயோ, யார் பைத்தியக்கார பயலா இருக்கேன்?
இல்லை, ஏதாவது ஒரு பேரை, ஏதாவது ஒரு பேரை சொல்லுங்க, நினைவில் இல்லை.
டிண்டம் என்றால் மலை, லோனி என்றால் நிலம்.
திண்டம்
மலை சார்ந்த இடத்திலே நான் இருக்கிறேன்.
இல்லை, உங்க பேர் என்னன்னு கேட்ட பேர் பேரு
ஏன் இருக்க?
வீரத்தேவன்.
நீ அதான் என்னடா உண்மையான பேர் வரலன்னு பார்த்தேன். நம்பிராஜனுடைய இல்ல, சிரிக்கிற அளவுக்கு இதுல ஒன்றும் நகைச்சுவை இல்லை.
அந்த அந்த குடும்பம் இல்லை, அதே குடும்பம் இல்லை, அதே குடும்பம் தான்.
நம்பிராஜ பையன், நம்பிராஜ மகன் சொல்றீங்களே, அப்படியே நம்பிராஜ மாதிரி இருக்கீங்களே, எனக்கு அதான் சந்தேகமா இருக்கு.
இனிமேல் பட்டு அப்படி ஆக வேண்டியதா? போங்க. ஆஹா மா இல்லை இல்லை, மாட்டுக்கு கட்டுத்துறை தெரியல.
பழைய பழக்கமோ?
இவள் 16 நிறையாத
பருவமங்கை.
நல்ல வேலை.
காதல் பசியூட்டி வசமாக்கும் ரதையன் தங்கை.
இந்த புள்ள யாருக்கு பசி? இந்த புள்ள யாருக்கு பசிய ஊட்டி வள?
16 நிறையாது பருவமங்கி,
காதல் பசியூட்டி வசமாக்கும் ரதையன் துதித்தாடி
என்ன?
16
மருண்டோடும் கலைமானோ,
ஆஹா அடட,
துதித்தாடி மருண்டோடும் கலைமானோ, இளம் குமரிகளும் மயங்கும் சிலைதான் இவள் 16.
இவள் 16 நிறையாது பருவமங்கி. நீ எதுக்குடா இருக்க?
மாடு மாடு கட்டுத்துறை தெரியாம தெரியுது. புது மாடு இப்பதான் வாங்கிட்டு வந்தேன்.
என்கிட்ட விட்டுருக்கலாம்ல, நான் பணி கொடுத்துருப்பேன்ல.
நாளைக்கு கலிய பெருமாள் ஓட்டிக்கிட்டு போறேன்.
வண்ணமுக கண்ணிரண்டும் நட்சத்திரமோ, அது வாவென்று அழைப்பதென்ன விசித்திரமோ,
இதுவே விசித்திரம் தானே.
வண்ணமுக கண்ணிரண்டும் நட்சத்திரமோ, என்னை வாவென்று சொல்வதில்லை விசித்திரமோ.
ஆடுங்க ஆடு.
மின்னுகின்ற பல்வரிசை
மின்னுகின்ற பல்வரிசை முத்துச்சரமோ,
முத்துச்சரம் யாரும் மெச்சுகின்ற குணம்தான் சொத்து சுகமும்.
இவள் 16 நிறையாத பருவமங்கி.
ஆஹா
வாழ்த்துக்கள் சகோதரி. நான் என்ன ஒண்ணு தப்பா சொல்லல.
அண்ணா உண்மையிலே சொல்றேன்,
அன்பே அமுதே அருள்.
இரியா அந்த ஆளு உட்காந்துருக்காப்புல, அப்புறம் வர்றோம்னு சொன்னாப்புல பேசாம இரு.
என்னது?
ஒரு சில பேர் அண்ணன்னு சொல்லியும் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு கிடக்குறாங்க. நான் இந்த பிள்ளை அப்படி இல்லை.
அண்ணன்னு நீங்க இப்ப சொன்னீங்களா? நான் வள்ளியை பார்க்கணும்னு சொன்னேன்ல, அப்ப வள்ளி நினைச்சான்னு நான் பாடுவேன்.
நான் அம்மா நான் இந்த பிள்ளைகிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன்.
என்னையா உன் சௌரி துணி பேசி பேசிட்டு இருக்க?
நானும் மகாலிங்கத்திட்ட கொண்டு போய் வள்ளிக்கு படிடி வள்ளிக்கு படிடின்னு நான் சொல்லிட்டேன்.
வளர்மதியை வள்ளிக்கு படி வள்ளி, இப்ப வளர்மதி வள்ளிக்கு போயிட்டு இருக்கு.
பல பெண்களுடைய வாழ்க்கையை நீங்க கெடுத்திருக்கிறீங்க.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை. அவங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்கும்ல.
மலதப்பி குரமான்களே வருமான் வரக்கானுற நீங்களே
மனப்பை கூறாமல் ஒரு வாழ்வர்கள் நீங்கள் தக்கிட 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 தோ
புறமான்களே ஒரு மான் நீங்க
தா கிட தோ.
அரை இடத்துல முடிஞ்சு போச்சு, கவலைப்பட.
மான தேடி வந்தவரே,
மான தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மான போல நிற்காதையும் மாப்பிள சிங்கம், மான தேடி
மான தேடி வந்தவரே.
ஐயா மச்சான் வந்தாரு, ஐயா என்ன சொன்னாரு ஐயா மச்சான்.
இரியா கதை பாட்டை சங்கரதாஸ் சாமி எழுதி வச்ச பாட்டை பாடல.
என்ன நீ கதை பாட்டு நீ பாடிட்ட?
உன்கிட்ட மதிக்கிறவரு மதிக்கிறவர்
சங்கரதாஸ் சாமி பாட்டை பாடுறதுல
இருங்க இருங்க, நீ சங்கரதாசாமி பாட்டு பாடுறா பாடுறா.
நான் இப்படிதான் நம்பிராஜன் பாடினா போத என்ன ஐயன்னு அந்த பதில் வரல.
ஐயய்யே
இப்ப பாருங்க, கதை பாட்டு பாடட்டுமா?
கதை பாடு பாடு.
டிண்டலோனி மாடலோனி காடுலுன்னு படுக்கானு புடுக்கானு.
போடா நோனி பையில என்னடா பாடுற? நோனி நோனிங்கிற வேண்டா, என்னடா பாடுற?
நீ அதை லோனி லோனி
நோனியா?
அவங்க பாஷையில இந்த வாயில் போலி அவங்க பேசுற பாஷை.
ஆ யோனின்னு வருது.
டிண்டலோனி மாடலோனி காடுலுன்னு.
போடு டா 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 இதாக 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 இதா. ஆ ஒட்டுறா ஒட்டு டா டா ஏ ஏ உடனே ஒட்டுனா ஏறிடுவியே. ஏ அப்பா, ஏண்டா இவ்வளவு அடிச்சு இந்த புள்ள மயங்கலையேடா, என்னடா?
அப்பா அப்பா தம்பி,
அண்ணா என்ன கடைசியில் தூக்கிட்டாப்ல என்ன?
ஏம்மா என்னை மாதிரி ஆளு சந்திக்கணும்.
நீங்க ரெண்டு நேரம் ஆடுற மாதிரி,
யாரு
நீங்க ஆடுற மாதிரி தெரியல. ஏதோ நீ அந்த பொண்ணை பலாத்காரம் பண்ற,
அண்ணே? அப்படி இருந்தாலும் பரவாயில்ல,
பாலியல் பலாத்காரம் பண்ற மாதிரி இருக்கு.
அப்படி எல்லாம் கிடையாது.
இல்ல நாங்களாம் சாட்சியா மாட்டிக்குவோம்.
நான் அப்பவே சொன்னேன் தூங்கிடுவான்னு சொன்னேன். ஆடி என்கிட்ட கேட்கலையா?
இல்ல நீங்க பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை.
எப்படி
அதே சமயத்துல நாங்க சாட்சியா ஆயிடக்கூடாது, அதுக்கு அதையும் பார்க்கணும்ல.
அதெல்லாம் ஜாஸ்திக்கெல்லாம் கூப்பிட மாட்டான். அந்த பிள்ளையும் வெளியே சொல்லாது, நானும் வெளியே சொல்லுறேன்.
நான் வெளியில சொல்றேன் உங்களுக்கு.
மிக்க மகிழ்ச்சி. ஆடி பாடி வரவேற்றவங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்கள் இருவரையும் பார்க்கின்ற பொழுது இந்த இடத்திற்கு ஏதோ முக்கியமானவர்கள் போல் தெரியவில்லை.
ஆமா, என் தங்கை வள்ளி இதோ அழைக்கிறேன்.
அழைத்து வாருங்கள் வள்ளிநாயகி. சந்திப்போம்.